நான் எனக்கு கொடுக்கப்பட்ட நேரம் நெருங்கி கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு 5 நிமிடம் உண்டு. 5 நிமிடத்தில் நான் என் கடமையை முடிக்கிறேன். என்ன காரணம்னா, நான் ஆல் இண்டியா ரேடியோல வேலை செஞ்சவர் 11 வருஷம். ஆல் இண்டியா ரேடியோ சென்னை வானொலி நிலையம் அப்படின்னு ஆரம்பிச்சோம்னா, இத்துடன் இந்த ஒளிபரப்பு முடிவடைகிறது, வணக்கம் அப்படின்னு முடிக்கணும். கரெக்டா முடிக்கணும். ஒரு செகண்ட் கூட தாண்டக்கூடாது. ஒரு செகண்ட் கூட தாண்டாது. ஆளை கடத்துறவனை கூட மன்னிச்சிடலாம், நேரத்தை கடத்துறவனை மன்னிக்க முடியாது. நீங்க ரொம்ப சந்தோஷம் எனக்கு. நேரத்தை நல்லா மெயின்டைன் பண்ணிட்டே வரீங்க. காலம் பொன் போன்றதல்ல. பொன்னை இழந்தால் சம்பாதித்துக் கொள்ளலாம். காலம் உயிர் போன்றது, இழந்தால் சம்பாதிக்க முடியாது. வேதத்தில் இறைவன் சொல்லுகிறான், நான் காலமாக இருக்கிறேன், என்னை யாரும் குறை சொல்லாதீர்கள். ஆக காலத்தின் அருமை தெரிந்து நான் ஒரு விஷயத்தை சொல்றேன். மலை மேல ஏறி வந்துட்டு இருந்தேன், நீங்களும் பார்த்திருப்பீர்கள். எத்தனை பேர் குரங்குக்கு பொறி போட்டீங்க? எத்தனை பேர் உங்க கையில இருக்கிற பழத்தை குரங்கு கொடுத்தீங்க? நிறைய பேர் கொடுத்திருப்பீங்க. ஏன்னா அன்பு. ஒருத்தர் சொன்னாருங்க, மலை ஏறுகின்ற பொழுது, சுற்றுலா இடங்களுக்கு போகின்ற பொழுது குரங்குகளுக்கு எதையும் கொடுக்காதீர்கள். ஏன் என்றால் குரங்குகளின் இயற்கை இயல்பு மாறி போகிறது. அவை மரம் ஏறுவதோ தானாக உழைத்து பழம் பறித்து சாப்பிடுவதோ தெரியாமல் மனிதர்களைப் போல சுற்றுலாக்களின் முன்னால் அவர்கள் கையேந்தி பிச்சை எடுக்கிறார்கள். பார்த்திருக்கிறீர்களா? நாம் அன்பு என்கின்ற பெயரிலே செய்யக்கூடியது எல்லாம் பல நேரங்களில் அநியாயமாக இருக்கிறது. இதை ஒரு தலைவன் சொல்லி தர வேண்டாமா? யாரோ சொல்லி தந்தா தானே தெரியுது. ரொம்ப பசியோட ஒருத்தன் வந்தான். ஒரு ஆள் வேர்க்கடலை சாப்பிட்டே இருந்தாரு, மயங்கி விழற மாதிரி இருந்தான். கைப்பிடிச்சு உட்கார வச்சாரு. பசியான்னு கேட்டார். ஆமா, நான் ஒரு பிடி கடலை கொடுத்தார். கடலை சாப்பிட்டு அவரை பார்த்தான். ரொம்ப நன்றி, கொஞ்சம் தண்ணி கிடைக்குமா என்றான். தண்ணீர் அதோ பைப்ல வருது, போய் குடிச்சுக்கோன்னார் அவர். தண்ணீரையும் எடுத்து கொடுக்காம முட்டாள். பசிக்கு சோறிடுதல் புண்ணியம், அவனை சோம்பேறி ஆக்காமல் பார்த்துக் கொள்ளுதல் டபுள் புண்ணியம். ரொம்ப உறுதியா இருக்கணும் நாம இந்த விஷயங்கள்ல. பல நேரங்கள்ல நமக்கு தெரிய மாட்டேங்குதுங்க. அன்பு என்கின்ற பெயரினால் இதுதான் சேவை என்கின்ற நான் சொல்லுகிறேன், ஒவ்வொரு சமூகமும் தன் கடமையை சரியாக செய்கின்ற பொழுது சேவைக்கு வேலையே இருக்காதுங்க. கடமை தவறுகின்ற சமூகத்திற்கு தானே சேவை தேவைப்படுகிறது. யோசித்து பார்த்தால் ஒரு பேருண்மை தெரிகிறது. கடமையை செய்தல், கடமையை செய்தல் என்பது என்ன? நான் இந்த ஒரு செய்தியோடு நிறைவு செய்கிறேன். எது தொண்டு? மிகப்பெரிய சமூக தொண்டு தெரியும் என்ன தெரியுமா? ஒருத்தன் யோகா பண்ணிட்டே இருந்தானா. அவன் நேரா அந்த குரு கிட்ட கேட்டான், சுவாமிஜி நான் யோகா செஞ்சா சந்தோஷமா இருப்பேனா? சுவாமிஜி சொன்னார், நீ கரெக்டா யோகா பண்றன்னா உன்னை சுத்தி இருக்கிறவங்க சந்தோஷமா இருப்பாங்க. இவ்வளவுதான். யோகம் என்பது வேறு ஒன்றும் இல்லை, கடமையை செய்வது. தியானம் என்பது வேறு ஒன்றும் இல்லை, கவனத்தை சிதறடிக்காமல் அந்த வேலையில் முழுமையாக இருப்பது. இப்ப கூட நான் பேசிட்டு இருக்கிறேன், நான் பேசுறதை கேட்காம நிறைய பேர் வீடியோ பிடிச்சிட்டு இருக்காங்க யாருக்காவது போட்டு காட்டுறதுக்கு. பேச்சை முழுமையாக கேட்டல். அந்த வினாடியில வேதாத்திரி மகரிஷி சொல்கிறார், தியானம் என்பது நீ சமைக்கின்ற பொழுது உப்பை போடுகிறாயா, உப்பை போடுகின்ற பொழுது இருக்கும் உன் மனநிலைக்கு பெயர் தான் தியானம். இதை விட என்னங்க விளக்கம்? புரிந்தவர்கள் பாக்கியசாலிகள். அந்த வினாடியில கவனம் சிதறினால் உணவு கெட்டு போகும், அளவு மாறி போகும். அந்த அந்த கடமையை செய்தல். நான் ஒரு செய்தியோடு நிறைவு செய்கிறேன். சமீபத்தில் சில விஷயங்கள் படித்தேன். எது ரொம்ப ஆழமா இருக்குமோ மனசுல, எது ரொம்ப ஆத்மாவை தாக்குமோ அதை நான் சொல்வது வழக்கம். பர்வீன் சுல்தானா பேசுறேன்னா கேமரா ஒன்று இருக்குல்ல மைண்ட்ல, அதை ஆன் பண்ணுங்க. பல நேரங்களில் நம்ம அந்த கேமராவை ஆஃப் பண்ணி வச்சிருக்கோம். அதான் வாழ்க்கையில முன்னேறாம இருக்கிறோம். எவனோ ஒருத்தன் கற்பனையில காட்டியதை மட்டும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நம் கற்பனைக்கு இடமில்லாமல் போய்விட்டது. கற்பனைக்கு இடமில்லாமல் போகின்ற சமூகம், அவங்க சொன்ன மாதிரி குட்டை நீர் தான். கற்பனை வளர வேண்டும். Imagination is more than knowledge. Einstein சொன்னது. கற்பனை உங்க மைண்ட்ல ஒண்ணு இருக்கு, ஆன் பண்ணுங்க, கேமரா ஆன் பண்ணுங்க. இப்ப நான் தெரியக்கூடாது, உங்க கேமரா தான் ஆன்ல இருக்கணும். 2 நிமிஷம். ஒரு பொட்டல் காடு, பொட்டல் காடு, ஓரத்தில் ஒரு மரம், அதை தாண்டி ஒரு காடு. பொட்டல் நிலம், ஒற்றை மரம், அதை தாண்டி காடு. ஒரு மான் ஓடிக்கொண்டிருக்கிறது. தட்டு தடுமாறி ஓடுகிறது மான், பதட்டத்தோடு ஓடுகிறது மான், அப்பப்ப திரும்பி திரும்பி பார்த்து கொண்டு ஓடுகிறது மான். கேமராவை கொஞ்சம் திருப்புறோம், எதை பார்க்குதுன்னு. அங்கே ஒரு வேடன் அம்பை குறி வைத்துக் கொண்டிருக்கிறான். அந்த மானை குறி வைத்துக் கொண்டிருக்கிறான் ஒரு வேடன். அதிலே அகப்பட்டு விடக் கூடாது என்று பதறி பதறி ஓடுகின்ற மான் அந்த ஒற்றை மர நிழலில் கொஞ்சம் ஆசுவாசப்படுவதற்காக நிற்கிறது. அதன் கால்கள் விதிர் விதிர்த்துக் கொண்டிருக்கின்றன. இதோ கொஞ்ச நேரத்தில் காட்டிற்குள் நுழைந்து விட்டால் வேடனிடமிருந்து தப்பித்து விடலாம் என்று காட்டை பார்க்கிறது. காடு தீப்பிடித்து எரிகிறது. என்ன செய்வது என்ற பயத்தோடு திரும்பி பார்க்கிறது. அப்பொழுது காட்டிலிருந்து புறப்பட்டு வந்த ஒரு புலி மானை பார்த்து கொண்டு நிற்கிறது. என்ன செய்வது என்று தெரியாமல் இந்த பக்கம் போகலாம் என்று இடது பக்கம் திரும்பினால் எந்த மிருகத்திற்கும் பிடிக்காத வானத்திலிருந்து பேர் இடி கேட்கிறது. அந்த வினாடியில் அது காலெல்லாம் நடுங்க யோசிக்கிறது. அதனால் அடுத்த அடி எடுத்து வைக்க முடியவில்லை. காரணம், அது பிரசவ வலியில் இருக்கிறது. இவ்வளவு சூழல். அப்பொழுது அது தன் ஆன்மாவிடம் பேசுகிறது, நான் என்ன செய்ய? ஆன்மா அதனிடத்தில் கேட்கிறது, ஏ மானே, திரும்பி வேடனிடத்தில் போய் அடிபட்டு சாக போகிறாயா? எரிகின்ற காட்டிலே போய் சாக போகிறாயா? அல்லது புலிக்கு இரையாக போகிறாயா? அல்லது இடிக்கு சிதைய போகிறாயா? என்ன செய்ய போகிறாய்? எதுவும் செய்யாத. இப்பொழுது இந்த வினாடியில் இயற்கை உனக்கு ஒரு கடமையை கொடுத்திருக்கிறது. அந்த கடமை இந்த குட்டியை ஈனுவது, அதை மட்டும் செய் என்று ஆன்மா கட்டளையிடுகிறது. அந்த ஆன்மாவின் கட்டளைக்கு அடிபணிந்த அந்த மான் எல்லா பேராபத்துகளையும் மறந்துவிட்டு குட்டியை ஈனுவதில் தன்னுடைய கவனத்தை செலுத்துகிறது. குட்டி ஈனக்கூடிய அந்த சூழலை வேடன் பார்க்கிறான். குட்டி இதோ பிறந்துவிடப் போகிறது என்கின்ற நிலையில் வேடன் கொஞ்சம் அந்த பக்கம் திரும்பி பார்க்கிறான். அங்கே ஒரு புலி நிற்கிறது. இந்த பிரசவ வாடைக்கு புலி வந்துவிடக் கூடாதே என்று மனம் ஏதோ ஒன்று செய்ய தன் அம்பை சரியாக புலியிடத்தில் திருப்புகிறான் வேடன். புலியை அடிக்கிறான். தன் மீது அம்பு பாய்ந்த போது தன்னை அடித்த வேடனை துரத்துகிறது புலி. ரெண்டு ஆபத்து காலி. இடி இடித்தது இல்லையா? அந்த வினாடியில் பெரும் மழையாக பெய்து காட்டிலே இருக்கக்கூடிய தீ அடைகிறது. இது கதை சொல்லும் நீதி என்ன தெரியுமா? நீ உன் கடமையை முழுமையாக செய்தால் உன்னை சுற்றி இருக்கக்கூடிய பேராபத்துகளை இயற்கை பார்த்துக் கொள்ளும் என்கின்ற ஆழம். நம் மனம்தான் நமக்கு குரு, நம் மனம்தான் நமக்கு தலைமை. இந்த தலைமை சரியாக இருந்தால் சுற்றுச்சூழலும் சமூக தொண்டும் மிக சீரிய அளவில் இருக்கும். நல்ல தலைவர்களை உங்கள் மனதை அடையாளம் கண்டு கொள்ளுங்கள். அதுதான் நமக்கான ஆசீர்வாதம் என்று சொல்லிவிட்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.